ஒரு டைம் மட்டும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் உங்களை யாராலையும் கண்ட்ரோல் பண்ணவே முடியாது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். அப்படி என்னன்னு தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள். ரீசெண்ட் டைமில் நான் சாப்பிட்ட மோமோஸோட டேஸ்ட்டு என் நாக்கில் ஒட்டிக்கிச்சு. சரி, அதை அப்படியே வீட்டில் ரீக்ரியேஷன் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு ரெடிமேட் மோமோஸ் தான் வாங்கியிருந்தேன். அதுலேயே வந்துட்டு மோமோஸோட சாஸும் சேர்த்து கொடுத்துருந்தாங்க. இதில் மொத்தமாக டுவெண்ட்டி ஃபோர் மோமோஸ் இருந்துச்சு. அது ஃப்ரிட்ஜில் வச்சு கூலிங்காக இருந்ததுனால ரூம் டெம்பரேச்சர் மாறினதுக்கப்புறமா ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதை இட்லி கொப்பரையில் வேக வச்சு கூட எடுத்துக்கலாம். ஆனால் எனக்கு ஆயிலில் ஃப்ரை பண்ண மோமோஸ் தான் வேணுங்கிறனால கரெக்டாக மூணு நிமிஷத்துக்கு நல்லா டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஃப்ரை பண்ண மோமோஸ் மேலே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெரி பெரி மசாலா தூவி விட்டுட்டு ஒரு பவுலில் மோமோஸோட சாஸ் எடுத்து வச்சாச்சு. இன்னொரு பவுலில் தந்தூரி ஃப்ளேவரோட மயோனஸ் எடுத்துக்கிட்டேன். நான் செஞ்ச ப்ராசஸில் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுவும் இந்த சாஸு, இந்த மயோனஸோட அந்த பெரி பெரி மசாலாவோட எல்லாம் சேர்த்து இந்த மோமோஸ் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக ஒர்த்து தான். வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள்.